மக்களவை தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. நடப்பாண்டின் மக்களவை தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் முதல் 4 கட்டங்கள் நடந்து முடிந்த நிலையில் தற்போது 5வது கட்டம் நடக்க இருக்கிறது. இதனால் தமிழகத்தில் அரசு மற்றும் அரசியல் நடவடிக்கைகள் இருக்காது. கடந்த ஒரு மாதமாக தமிழகத்தில் அரசியல் பரபரப்பு நிகழ்வுகள் எதுவும் அரங்கேறாமல் இருந்தது. வரும் ஜூன் 1ஆம் தேதியுடன் தேர்தல் நிறைவு பெறும் சூழலில் ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. அதே சமயம் தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு ஆதரவாக ஒரு தலைப்பட்சமாக செயல்படுவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இதனிடையே மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு விவரங்களை விரைந்தும் துல்லியமாகவும் வெளியிட வேண்டும் என தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு 17C அடிப்படையில் வாக்கு சதவீதத்தை வெளியிடுகிறார்களா என்பது உள்பட பல்வேறு கேள்விகளை எழுப்பிய உச்சநீதிமன்றம் ஒரு வாரத்திற்குள் பதிலளிக்க உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தேர்தல் ஆணையத்திற்கு சில கேள்விகளை முன்வைத்துள்ளார். அதில் படிவம் 17 தரவுகள் ஒவ்வொரு தேர்தல் அதிகாரிகளாலும் 1000 ஊழியர்களின் ஆதரவுடன் அட்டவணைப்படுத்தப்படுகிறது. தேர்தல் ஆணையம் ஏற்கனவே தரவு வைத்திருப்பதால் அதை ஏன் வெளியிடக்கூடாது? இதற்கு முன்பும் எப்படித்தானே வெளியிட்டனர்? இப்போது மறைப்பதால் யாருக்கு லாபம் என்று கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து பெரும்பாலான வேட்பாளர்கள் படிவம் 17 தரவுகள் மின்னணு வாக்குப்பதிவு வரிசை எண் மற்றும் மொத்த வாக்குகளை சேகரிக்க தொகுத்தல், அட்டவணைப்படுத்துதல் மற்றும் அட்டவணை மூலம் மறுவரிசைப்படுத்துதல் திறனை கொண்டிருக்க மாட்டார்கள். மேலும் வாக்கு எண்ணும் செயல்முறைக்கு முன்னதாக ஒரு மக்களவை தொகுதிக்கு 1500 முதல் 2000 சாவடிகள் உள்ளதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டார். எனவே வாக்குப்பதிவு முடிந்த பிறகு வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். முன்னதாக படிவம் 17 தரவுகளும் விவரங்களும் வெளியிடப்பட்டால் முழு வாக்கு எண்ணும் செயல்முறையும் மிகவும் வலுவானதாகவும் வெளிப்படையாகவும் இருக்கும். வாக்குப்பதிவு இயந்திரத்தின் வரிசை எண் வாரியாக ஒவ்வொரு EVM-இலும் எத்தனை வாக்குகள் எண்ணப்பட வேண்டும் என்பது தெளிவாக தெரிந்துவிடும். குறிப்பாக சிறிய கட்சிகளின் வேட்பாளர்கள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்களுக்கு இது உதவியாக இருக்கும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். வாக்கு சாவடி வாரியாக இந்த தரவை வெளியிடுவது 2019 வரை தேர்தல் ஆணையத்தின் வழக்கமாக இருந்தது. ஆனால் இந்த தரவுகளை வெளியிடுவதை மர்மமான முறையில் நிறுத்திவிட்டு பழைய படிவம் 17 டேட்டாவை தான் தங்கள் இணையதளத்தில் இருந்து எடுத்துக்கொண்டனர். அரசியலமைப்பு ஜனநாயகத்தின் எல்லைக்குள் இந்த நடவடிக்கைக்கு என்ன நியாயம் அல்லது என்ன நோக்கம் இருக்க முடியும் என்றும் PTR கேள்வி எழுப்பினார். மேலும் ஜனநாயகம் மற்றும் ஒருமைப்பாடு ஆகியவற்றில் அடிப்படை ஆர்வமுள்ள எவரும் வாக்கு எண்ணிக்கைக்கு முன் தரவு வெளியிடப்பட வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும். தேர்தல் செயல்பாட்டில் பொறுப்பு, உறுதிப்பாடு மற்றும் வெளிப்படைத்தன்மை ஆகியவற்றின் சில அம்சங்களை பாதுகாக்க உங்கள் அரசியலமைப்பு கடமையை செய்யுங்கள் என்றும் உச்சநீதிமன்றத்திற்கும் PTR வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் சமீபத்தில் பிரதமர் Modi ஒரு பேட்டியில் பெண்களுக்கு இலவச பஸ் பயண திட்டத்தை குறித்து கடுமையாக விமர்சித்திருந்தார். அவர் கூறியதாவது, சில அரசியல் கட்சிகள் பெண்களுக்கு இலவச பஸ் பயண திட்டத்தை அளித்துள்ளன. இதனால் மெட்ரோ ரயில் பயணியரின் எண்ணிக்கை சரிந்துள்ளது என்றார். இது தொடர்பாக தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan மற்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இடையே சமூக வலைதளத்தில் கடும் மோதல் ஏற்பட்டது.
அதாவது Modi யை விமர்சித்த தமிழக அமைச்சர் தியாகராஜன் தன் சமூக வலைதளத்தில் பதிலளித்தார். அதில் பிரதமர் ஏன் 10 ஆண்டுகளாக பத்திரிகையாளர்களை சந்திக்கவில்லை என்பதை இந்த காட்சி விளக்குகிறது. பத்திரிகையாளர் தர்க்க ரீதியாக சில கேள்விகளை கேட்டிருக்க வேண்டும். ஒரு இடத்தில் மெட்ரோ ரயில் சேவை மட்டும் இருந்து பஸ் சேவை இல்லாமல் இருக்கிறதா? போக்குவரத்தை பொறுத்தவரை மாணவர்கள், முதியோர் மாதாந்திர பஸ் பாஸ் என சலுகைகள் வழங்கப்படவில்லையா? பஸ் சேவையானது மெட்ரோ ரயிலின் சேவையை பாதிக்கிறதா என்று கேட்டிருக்க வேண்டும். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிக்கு இன்னும் நிதி வழங்க ஒப்புதல் தராமல் மத்திய அமைச்சரவை பல ஆண்டுகளாக கிடப்பில் வைத்துள்ளது. சென்னை மெட்ரோவுக்கு பிறகு வந்த பிற நகரங்களுக்கான திட்ட அறிவிப்புகளுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயிலில் ஒருவர்தான் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியாது என்பதை பிரதமரிடம் சுட்டிக்காட்டி இருக்க வேண்டும் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். இதற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதிலடி கொடுத்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் இலவச பஸ் வெற்றிகரமான திட்டம் என்று கூறும் அமைச்சர் தியாகராஜன் அத்திட்டத்தை ஊசி என்று விமர்சித்த சக அமைச்சர்களை ஏன் கண்டிக்கவில்லை? தமிழகத்தில் திமுக ஆட்சியில் ஒவ்வொரு அமைச்சரும் பயனாளிகளை விமர்சிப்பது போல எங்கும் நடப்பதில்லை. பால் விலை உயர்வு, மின் கட்டணம் உயர்வு என அத்தியாவசிய சேவைகளுக்கான கட்டணங்களை உயர்த்திவிட்டு அரசு செலவுகளை மிச்சப்படுத்தியுள்ளது என்று கூறுவது நகைச்சுவை. திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து 6000 பஸ்கள் இயக்கப்படாததால் பயணியருக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளாக மின்சார பஸ் கொள்முதல் அறிவிப்பாகவே உள்ளது. திமுகவின் மாபெரும் ஊழலை அம்பலப்படுத்தியதற்காக நிதித்துறையை இழந்த அமைச்சர் தனக்கு சம்பளம் இல்லாத விஷயங்களை பற்றி பேசுகிறார். அரசு பள்ளிகளுக்கு உபகரணங்கள் வாங்குவதற்கான டெண்டர் ஆணை ஏன் கேரளா நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது? மத்திய அரசின் சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் ஒரு பகுதியை கொண்ட 1000 கோடி ரூபாய் டெண்டரில் தமிழக அரசின் எல்காட் நிறுவனத்திற்கு ஏன் வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்பதற்கு அமைச்சர் தியாகராஜன் பதிலளிப்பாரா? இவ்வாறு கூறியுள்ளார்.